ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி நேற்று நம்ம கொடுத்துட்டோம். பட் இருந்தாலும் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்துட்டு என்னாச்சு ப்ரோ, யார் தான் வெளியே போகிறாங்க, இந்த வாரம் டபுள் எவிஷன் இருக்கா சிங்கிள் எவிஷன் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குழப்பம் இன்னுமே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் மத்தியில் இருக்குது. ஸோ அதனால் இந்த வீடியோ ஏன்னா இந்த வாரம் ட்ரிபிள் எவிக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, 3 பேர் அமுச்சு விடுங்க அப்படின்ட்டு. பட் அந்த மாதிரி கிடையாது. அதுக்கப்புறம் சரி டபுள் எவிக்ஷனாவது இருக்குமா அப்படின்னு கேட்டாங்க, அதுவுமே கிடையாது. சரி சிங்கிள் எவிக்ஷனாவது இருக்குமாங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது சிங்கிள் எவிக்ஷன் இருக்குது. அதில் யார் போக போகிறாங்கன்னா Raveena கிடையாது, Vichithra கிடையாது, நம்ம Saravana Vikram. So title winner ஆக போகிறேன்னு சொல்லிட்டு வாயளவில் வந்துட்டு பேசின நம்ம சரவண விக்ரம் கடைசியில் வந்துட்டு மாயா Poornima வோட வலையில் நம்ம மாட்டிக்கிட்டு முட்டாள்தனமாக ஆயிட்டோமா அப்படின்னு அவர் அப்போ தான் தெரிஞ்சுக்க ஆரம்பித்தார். நீங்கள் வெளியே போய் புரிஞ்சுக்குங்க, இப்போ இந்த வீட்டில் உங்களுக்கு இடம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்ம bigboss டீம் மக்களோட ஓட்டின் அடிப்படையில், நல்லா நீங்கள் நோட் பண்ணிக்கணும், மக்களோட ஓட்டின் அடிப்படையில் அவர் வந்து வெளியே அனுப்பியிருக்காங்க. ஏங்க மக்களோட ஓட்டின் அடிப்படையில்னா இப்போ போன வாரம் Nixon இல் வெளியே போயிருக்கணும், அப்போ வந்து மக்களோட ஓட்டு தேவைப்படலை, இப்போ தேவைப்படுது. இந்த மாதிரி கிராஸ் கொஸ்டின்லாம் கேட்கக்கூடாதுங்க அப்படின்ற மாதிரி தான் என்னோட கருத்து. ஏன்னா இந்த சீசன் பார்த்தீங்கன்னா இருக்கையிலே ரொம்ப மட்டமான ஒரு சீசனாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா அவங்களுக்கு தேவைப்படும் போது வந்துட்டு மக்களோட ஓட்டை யூஸ் பண்ணிக்கிறாங்க, தேவைப்படாத நேரத்தில் அதுக்கு மேலே இருக்க யார் வந்து தேவையில்லையோ இந்த வீட்டுக்கு அவங்கள வெளியே அனுப்பிச்சிடறாங்க. ஏன்னா இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் ரெட் கார்டு கொடுக்கப்பட்டு இந்த Nixon லாம் நேரம் வெளியே போய் அவர் தான் வந்துட்டு அவர் வீட்டிலேருந்து இந்த டிவியில் வந்து இந்த ஷோ பார்க்க வேண்டிய ஒரு ஆள், அவரெல்லாம் இன்னும் வந்து உள்ளே வந்து வச்சுக்கிட்டு என்னென்ன வேலைகள் காமிக்கிறாங்க. அதுலேயும் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த புள்ளி கேங் வந்துட்டு அர்ச்சனாவை அவ்வளோ கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த புள்ளி கேங்கை உடைக்கிறதுக்கு யாராவது வரமாட்டாங்களா அப்படி பார்த்தா கமல்ஹாசன் அவர்கள் வந்து நிற்கிறாரு. அப்பா வந்துட்டீங்களா அப்படின்னா நான் உங்களை உடைக்கிறதுக்கு வரல, காப்பாற்றுறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்றாரு. இப்போ நம்ம என்ன பண்ணுறது, ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சரவண விக்ரம் இதை வீட்டை விட்டு வெளியே போகும்போது அவருக்கு ஒரு பெரிய இடி மாதிரி ஒரு விஷயமும் நடந்திருக்கு. என்னென்னா மாயா வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க, அது அந்த டைமில் வந்து சரவண விக்ரம் இல்லை. என்னென்னா நம்ம விக்ரமோட தங்கச்சியும் கலாச்சிருப்பாங்க, எங்கள் அண்ணனும் அப்படி பண்ணிட்டீங்க இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மார்க் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த வாரம் சப்போஸ் விக்ரம் வெளியே போயிட்டாங்கன்னா உங்கள் மூஞ்சி எங்கே வச்சுப்பீங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தாங்க. அதனால் நிறைய பேர் என்ன கருத்து சொன்னாங்கன்னா, இந்த வாரம் தயவு செஞ்சு இந்த டைட்டில் வினரை விட்டுருங்க, இதுக்கு பதில் வந்துட்டு Raveena அமைச்சிருங்க, அடுத்த வாரம் வேணால் டைட்டில் வினரை அமைச்சிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் ரெக்வஸ்ட் பண்ணாங்க. பட் bigboss வந்து நாங்கள் மக்களோட ஓட்டுக்கு கண்டிப்பாக மதிப்பு கொடுப்போங்க, அதனால் அவர் தான் வெளியே போகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம அண்ணன் தங்க கண்ணன் அவர் தான் வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறார். மேபி இவர் வந்து அவருடைய இண்டிவிஜுவல் கேமை கொடுத்துருந்தா அவர் டாப் 5ல வந்திருப்பாரோ. ஏன்னா இது வரைக்கும் அசிங்கமான வார்த்தைகள் இது வரைக்கும் யூஸ் பண்ணாத ஒரு பர்சன் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்துட்டு நம்ம சரவண விக்ரம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். என்ன பண்ணுறது, அவருக்கு வந்து இந்த bigboss வீட்டில் இருக்கிறதுக்கு கொடுத்து வைக்க முடியாமல் போயிடுச்சு. காரணம் கண்டிப்பாக புள்ளிகாங், சரிங்களா? அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.